அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியை நாம் தமிழர் கட்சியினர் முக்கியமாக பாருங்கள், தமிழ் தேசியவாதிகள் முழுசாக பாருங்கள். முழுசாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் என் மேலே வந்து விமர்சனம் வைங்க. இவன் கட்சிக்கு எதிராக செயல்படுறான், ஆனால் சீமானுக்கு எதிராக செயல்படுறான் அப்படிங்கிறத முழுசாக பார்த்து நீங்கள் வந்து விமர்சனம் வைக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். அதை முன்னாடியே நான் வந்து சொல்லிக்கிறேன். சரி, இப்போ என்னென்னா, இப்போது நாம் தமிழர் கட்சியில் இருக்க ரெண்டு பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஓரின சேர்க்கையை ஆதரித்து வந்து அவங்க வந்து பேசுகிறாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த வீடியோ பார்க்குற தமிழ் தேசியவாதிகள் தமிழர்கள்லாம், ஆமாம் அவங்க ஓரின சேர்க்கைக்கு ஆதரவாக பதிவு போட்டது சரிதான், ஏன்னா ஆணுமானும் உறவு வச்சுக்கிட்டு அவங்க சொல்கிறது சரிதான், அது தமிழ் இனத்துக்கு நல்லது, அது குட் குவாலிட்டி, தமிழர்கள்லாம் ஆணும் ஆணும் இப்படி வச்சுக்கணும், பெண்ணும் பெண்ணும் அப்படி தான் வச்சுக்கணும், தமிழர் வந்து அப்படியே முடியை வந்து ஆண் மாதிரி வச்சுக்கிட்டு பெண் மாதிரி வச்சுக்கிட்டு தாடி மீசை வளர்த்துக்கிட்டு பிரா சேலை சட்டை எல்லாம் போட்டுட்டு போகணும், ஆமாம் அவங்க சொல்கிறது சரிதான், அந்த ரெண்டு பெண்கள் சொல்கிறது சரிதான் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க நினச்சிங்கன்னா, அப்போது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, விமல்னு போட்டு விமல் நீ வந்து தவறான கருத்தை பதிவு செய்து விட்டாயின்னு பதிவு போடுங்க. இல்லைப்பா விமல் நீ சொல்கிறது சரிதான், இந்த LGBTQ அப்படிங்கிறது, இந்த ஓரின சேர்க்கை அப்படிங்கிறது, இந்த வானவில் அப்படிங்கிறது தமிழ் சமூகத்தில் பூத்தக்கூடாது, அதை ப்ரொமோட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நீ பேசுகிறது சரிதான். இது வந்து தமிழோட குடும்பத்தையே வந்து அழிச்சு போடும், அப்பா அம்மா அப்படிங்கிற அந்த குடும்பம் அதெல்லாம் அழிச்சு போடும். இது பெரிய சூழ்ச்சி இருக்குது, கார்பரேட் சதி இருக்குது, இன்னும் டீப் பாலிடிக்ஸ் வந்து இதில் இருக்குது. இதை வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து ப்ரொமோட் பண்ணக்கூடாது, அந்த ரெண்டு பெண்கள் ப்ரொமோட் பண்ணுறது தவறு, நீ பேசுனது சரிதான் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்கள், விமல் நீ பேசுகிறது சரிதான் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டே இந்த கமெண்ட்டை வந்து போட்டுருங்க. அதுக்கப்புறம் தான் நான் பேசுகிறது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து புரியும். சரி, இப்போது இந்த வீடியோ நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா, முதல்ல வந்து அவங்க ஆதரவு தெரிவித்தாங்க, நான் வந்து இல்லைங்க இதெல்லாம் தவறுங்க அப்படின்னு நான் வந்து பேசினேன். அவங்க படத்தை போட்டு பேசினேன், அதான் இதில் தப்பு. என்ன ஆகி போச்சுன்னா, என் படத்தை நீ எப்படி போட்டா, என்னுடைய பேரை எப்படி போட்டாய் அப்படின்னு சொல்லி தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ப்ரைவசி கம்ப்ளைண்ட் கொடுத்து யூடியூப்காரன்ட்ட கொடுத்து அதை வந்து நீக்க வைக்கிறாங்களா. இது உங்களுக்கு எல்லாத்தையும் தெரியும். அதுக்கப்புறம் அடுத்த வீடியோ போட்டு ஒன்றும் பிடுங்க முடியாதுன்னு போட்டோம். அதுக்கப்புறம் அதில் சுற்றுச்சூழல் பொறுப்பாளருடைய அப்பா வந்து நாம் தமிழர் கட்சியை கேவலமாக பேசுகிறார், அண்ணன் சீமான கேவலமாக பேசுகிறாரு, அக்கா தர்மதாவையும் கோவை கார்த்திகாவையும் கேவலமாக பேசுகிறாரு, அவங்க வீட்டுக்கார கேவலமாக பேசுகிறார். அதெல்லாம் நம்ம வந்து விமர்சித்து பேசியிருந்தோம். இவ்வளோ விஷயம் நடந்ததுக்கப்புறமும் ஒருத்தர் அந்த ரெண்டு பேர்த்துக்கு முட்டு கொடுத்து வீடியோ போட்டிருக்காரு. அவர் யார் தெரியுமில்ல, அவர் தான் கார்த்திகை செல்வன். அவரை பற்றி தான் இந்த காணொலியில் முழுசாக பார்க்க போகிறோம். அதாவது இவர் என்ன பொறுப்பில் இருக்காருன்னா, தமிழ் மீட்சி பாசறை அப்படிங்கிற பொறுப்பில் இருக்கார். அந்த பொறுப்பில் இருந்துக்கிட்டு தமிழருக்கு எதிராக செயல்படுற அந்த ரெண்டு பெண்களுக்கு முட்டு கொடுக்குறாரு. இப்போ தமிழ் மீட்சி பாசறையோட வேலை என்னங்க சொல்லுங்கள்? தமிழ் கலாச்சாரம், பண்பாடு, மொழி, நாகரீகம், இந்த மாதிரி தமிழருடைய அந்த விஷயங்கள்லாம் பற்றி பேசுகிறது தான் அந்த தமிழ் மீட்சி பாசறையோட வேலை. இப்போ இந்த ஓரின சேர்க்கை வந்து தமிழருக்கு எதிரானதா இல்லை வந்து நல்லதா? வானவியல் வந்து எதிரானதா நல்லதா? எதிரானதானே, அது எல்லாரும் ஒத்துக்குவீங்க தானே. அப்படி எதிரானதுன்னா அதை முதல்ல ஏற்று கேட்கறது யார்? ரெண்டு பெண்கள் போட்டோன்னே நான் பேசுகிறதுக்கு முன்னாடி, பாரி பேசுறதுக்கு முன்னாடி ஏற்று பேச வேண்டியது யார்? நாம் தமிழர் கட்சியில் இவர் தானே பேசணும். அந்த ரெண்டு தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லி போட்டால் கூட கட்சியில் இருந்துக்கிட்டு அந்த கருத்தை போகிறனால அது கட்சி கருத்தாக தான் பார்க்கப்படும். ஏன்னா கட்சியில் முக்கிய பொறுப்பாளர் அவங்க இருக்காங்க. அவங்க ஒன்றும் வந்து கட்சியில் வந்து அதாவது ஓரத்தில் நிற்பாங்கல்ல. அதாவது நான் வந்து தொண்டர் அப்படிங்கிறது இல்லை, தொண்டர் போட்டால் கூட கேட்கணும். ஆனால் இவங்க தொண்டர் இல்லை, ஓரத்தில் நின்று கட்சியை வளர்க்குறவங்க கிடையாது. இவங்க மெயினாக கட்சியோட முகமும் முகவரியாகவும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ரெண்டு பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க. அப்போ இதை இவங்க பேச தனிப்பட்ட கருத்தை எடுத்துக்க முடியாது, அவங்கள நான் வன்மையாக கண்டிக்கிறேன்னு சொல்லி பேசணும் இல்லையா இந்த கார்த்திகை செல்வன். ஆனால் அவர் என்ன பேசுகிறாருன்னா, இது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து, கட்சி சுதந்திரம் கொடுத்துருக்கு, அவங்க இந்த கருத்தை கீச்சில் போடும்போதே தனிப்பட்ட கருத்துன்னு தான் போடுறாங்க, இது வந்து கட்சியோட கொள்கை இல்லை, ஆனால் தனிப்பட்ட கருத்துன்னு போடுறாங்க, அதுக்கு வந்து அவங்களுக்கு உரிமை இருக்குன்னு கொஞ்சம் கூட ஒரு இது இல்லாமல் பேசிடலாம். ஆனால் அண்ணன் அப்படிங்கிறனால அதை கட்டுப்படுத்திடலாம் சரியா. கொஞ்சம் கூட இது இல்லாமல் முட்டு கொடுத்துட்டு இருக்காரு. இது வந்து அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து தான். இனத்துக்கு எதிராக கட்சியில் இருக்க பொறுப்பாளர் பேசுகிறாங்க, கட்சியில் இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க, முக்கிய பொறுப்பில் இருந்துட்டு பேசுகிறாங்க, அது வந்து இவர் முட்டு கொடுக்குறாரு, அது தனிப்பட்ட கருத்து அப்படின்னு சொல்லி. இதில் பாரிசாலன் அவர்கள் வந்து இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறாரு. இந்த வானவில் தவறு, ப்ரொமோட் பண்ணக்கூடாது, அதே மாதிரி ஓரின சேர்க்கையை வந்து ப்ரொமோட் பண்ணக்கூடாது, இதில் அஜெண்டா இருக்குன்னு பேசுகிறாருல. அப்போது பாரிசாலன் இவர் என்ன பண்ணுறாருன்னா, நீ யாருடா பாரிஸ், நீ யாருடா, அவங்க என்ன கருத்து வேணால் போடுவாங்கடா, நீ யாருடா கேட்க, பாரியை வந்து வாடா போடா, நீ யாருடா கேட்ட. ஏன்னா பாரி வந்து இவரை வாடா போடான்ட்டாராமா, அதனால் இவரும் நீ யாருடா அவங்கள கட்சியை விட்டு தூக்கணும்னு சொல்கிற, நீ யாருடா, உனக்கு யார் என்ன கட்சியிலையா இருக்கிற, நீ யாருன்னா ஒரு 500 பேர் உனக்கு இருப்பானா ஒரு ட்விட்டரில், அந்த 500 பேருக்கு நீ சொல்கிற கருத்து ஏற்றுக்கிட்டானா உலகம் ஏற்றுக்கிட்ட கருத்தா? அப்படி கிடையாதுடா, அப்படி கிடையாது. நீ களத்துக்கு வாடா, திராவிட ஒழிப்பு மாநாடு உன்னால் போட முடியுமா? நாங்கள் வருஷம் 3 மீட்டிங் நடத்துகிறோம் மாதத்துக்குன்னு, வாடா போடா. அப்போது பாரிட்டு 500 பேர் இருந்தாலும் 500 பேர் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக ஓட்டு போட வேணாம். அப்போது என்னென்னா, நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, இந்த ஓரினச்சேர்க்கை நாம் தமிழர் கட்சியோ கட்சியில் இருக்க பொறுப்பாளரே வந்து ஆதரிக்கிறது கட்சியோட வளர்ச்சியை வீழ்த்தும், அண்ணன் சீமான் உழைப்பையே அழிக்கும். அவர் வந்து கஷ்டப்பட்டு இப்போ தான் வந்து தமிழருடைய அனைத்து பிரச்சனைக்கும் பேச, ஜாதிவாரி கணக்கெடுப்பு, அதே மாதிரி இந்த பனை மரத்தில் ஏறுறது, இந்த திருச்செந்தூர் முருகன் கோயிலில் பல வேலைகள் பண்ணிருக்காருல்ல, அதெல்லாம் அப்படியே குறைக்கும். இது தமிழர்கள் எவனுமே நம்ப மாட்டான் சீமானைய. இது என்னங்க அந்த கட்சியில் இருக்க பொறுப்பாளர் சொல்லுது seeman வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டானா, ஆமான்னு சொல்ல மாட்டான்னு, சீமான மேலே இருக்க நம்பிக்கையே கெடுக்கும். அப்போ அந்த 500 பேர் எதிர்க்கிறான்ல, அப்போ 500 பேர் எதிர்க்கிறான்னா அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குல்ல, அப்போ அந்த விஷயத்தை நீங்கள் வந்து யோசித்து பார்த்து இந்த விஷயம் இந்த அக்கா சொல்கிறது சரி அப்படின்னு நம்ம பேசக்கூடாது, நம்ம பேசணும்னா நம்மளும் எழுச்சி பிடிக்க ஆதரவாக வந்துடும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியாதா மிஸ்டர் கார்த்திகேயன் அண்ணா? பாரிசாலனை நீங்கள் வந்து விமர்சிக்கிறீங்க, அவன் யார், அவன் அவர்கிட்ட கேட்குறாரு, ஒரு கட்சியோட நிலைப்பாட்டை அறிவிக்கலைன்னா ஏன் அறிவிக்கலை அப்படின்னு சொல்லி நீ ஏன் கேட்குற? இதே வார்த்தை கேட்குறாரு. அறிவிக்கலைன்னா அறிவிக்கலை, அது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்தை அவங்க வந்து பேசிக்குவாங்க. கட்சி ஒரு நிலைப்பாட்டை எடுத்ததுக்கப்புறம் அவங்க பேச மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு பதிலா? இதெல்லாம் கேவலமான ஒரு பதில். அவங்கள கட்சி விட்டு போகணும் அப்படின்னு சொல்லி ஏன் சொல்கிற, அவங்கள சூனியக்காரன் ஏன் சொல்கிற, உன்னை செருப்பாலே அடிப்பேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் பேசுகிறாரு. இதெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னா, கட்சிக்கு எதிராக தமிழினத்துக்கு எதிராக பேசுகிறாங்க. அப்போ நீங்கள் செருப்பால் கூட அடிங்க, ஆனால் அதுக்கு முன்னாடி அவங்கள அடிச்சுட்டு வந்து அடிங்க. தமிழினத்துக்கு எதிராக பேசுகிறவங்கள அடிச்சுட்டு வந்து அடிங்க, பாரி அடிங்க, முடிஞ்சால் செருப்பால் அடிங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்கு முன்னாடி அந்த 2 பேரையும் கொஞ்சம் கொஞ்சம் வாயை திறந்தையாவது இது தப்புங்க, இனத்துக்கு எதிரானதுங்க, இது கலாச்சாரத்துக்கு எதிராக, பண்பாட்டுக்கு எதிராக, இதை ப்ரொமோட் பண்ண தேவையில்லைங்க, அது இருக்கிறது இருந்துட்டு போகுதுங்க, அப்படின்னு பேசுங்க. வாயை திறந்து பேசுங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் அண்ணா, கொஞ்சம் வாயை திறந்து பேசுங்கண்ணா. பாரியை வந்து சொல்கிறீங்க 500 பேர் இருக்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துங்கிறாங்க. இதில் கடைசியாக இன்னொரு 4-5 விஷயம் இருக்குது, அதை சொல்லிடுறேன். அதில் சொல்கிறாரு, வானவில் சார்ந்து வந்து பாரிசாலன் ஒரு காணொலி போட்டாராமா, அதை வந்து நீக்கிட்டாங்களாமா, அதனால அவர் பேர் சொல்லாமல் வந்து சொல்கிறாரு அப்படின்னு. பாரிசாலன் பேசினாலும் நீக்கிறாங்க, நான் பேசினாலும் நீக்கிறாங்க. அதில் பொறுப்பு இல்லாமல் நீங்கள் வந்து பேசுகிறீங்க, அவதூறு பரப்புறீங்க, அவங்க தான் நீக்கினாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்கள்கிட்ட என்ன ஆதாரம் இருக்குது? நீங்கள் அவதூறு பரப்புறீங்க, கருத்தாக வந்து எதிர்கொள்ளுங்க. அவங்க நீக்கினாங்கன்னா நீக்கியிருக்க மாட்டாங்க அப்படின்னு இவர் சொல்கிறார். அவங்க தானே நீக்கினாங்க, ஆதாரத்தை போட்டு தானே பேசிகிட்டு இருக்கோம், அவங்க வந்து இந்த மாதிரி ஆதரவு தெரிவிக்கிறாங்க, அது நான் தப்புன்னு சொல்லி பேசணுன்னா என் சேனலில் இருந்த வீடியோவை அவங்க தான் வந்து நாம் தமிழர் கட்சி ஐடிவிங்கை பயன்படுத்தி என்னுடைய புகைப்படத்தை விமல் ஊடகம் பயன்படுத்தி விட்டது, 27 செகண்ட்லேருந்து 2 நிமிஷத்து வரையும் பயன்படுத்தி விட்டதுன்னு அவங்க தானே வந்து பிரைவசி கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. சரி, அவங்க கொடுக்கல அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்கல்ல, நான் கொடுத்துட்டேன், அவங்க தான் கொடுத்தான்னு நிரூபிச்சிட்டேன்னா நீங்கள் வந்து நக்கல் தோணியில் பேசுகிறீங்கல்ல, உன்ட்ட என்னடா பொறுப்பு இருக்குது? பொறுப்பு இல்லாமல் அவதூறு பரப்புறா. இவர் வந்து பிரியகுமார் வந்து சாக்ரட்டிஸா, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ அரிஸ்டாட்டில், இவர் அரிஸ்டாட்டில். உன்ட்ட என்ன ஆதாரம் இருக்குது? ஆதாரம் இருக்குது தலை. ஏன் தலை? ஆதாரத்தை வச்சுட்டு தான் தலை பேசுகிறோம். இப்போ உடனே சொல்கிற நீ திமுக காரன் நான் பேசுகிறோம், அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணலை, பிரைவசி கம்ப்ளைண்ட் கொடுக்கல, அதிமுக பாஜக அவங்க கொடுக்கல, ஆனால் நான் இப்படி இவங்க பேசினா அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அழுகுறாங்கண்ணா. நாங்கள் எதுக்கு அழுகணும்? என்ன கேருக்கு நாங்கள் அழுதோம்? எதுக்கு அழுகுறோம்? அழுதுட்டு அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்களா? அழுதுட்டு திருப்பி திருப்பி பேசிட்டு தானே இருக்கோம். அழுகுறாங்களோ? ஐயோ அழுவோம், அழுதுட்டு பேசுவோம். அப்போது அவங்க வந்து என்னுடைய படத்தை பயன்படுத்திட்டீங்கன்னு அவங்க அழுகலை. அதை பற்றி அதை ஒரு நேச்சருக்கு தப்பாக சரியா அது எனக்கு தெரியாதுங்க, அது எனக்கு தெரியாது. ஏன்னா இவருமே எதிர்ப்பார். ஏன்னா அவங்க 2 பேர்த்துக்கும் செம்பு தூக்கணும், அதுதான் அது. சரி, அதை பற்றி நம்ம பேச வேணாம், தகவல் தெரிஞ்சதுக்கப்புறம் பேசுவோம், சரியா? அதுக்கப்புறம் நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, பாரிசாலன் வந்து இப்போ அவங்கள கட்சியை விட்டு போக சொல்கிறாரு, நீ யாரோட போக சொல்கிற பாரிசாலான்னு கேட்குறாரே. அப்போது பாரிசாலன் கேட்குறது தப்பு அப்படின்னா சாட்டை துரைமுருகனை என்ன ஹேருக்கு 4 தடவை கட்சியிலேருந்து வெளியே போங்க, உங்களுக்கு ஊடக தொடர்புலன்னு போட்டாங்க, அப்போ அது மட்டும் சரியா? அப்போ நீ அப்போ கேட்க வேண்டியதானே? அதாவது சாட்டை துரைமுருகன் வந்து முதல் தடவை எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, அவர் வந்து வைகோ கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து தமிழர்களை கொச்சையாக பேசுகிறாங்க, சரியா? நீங்கள்லாம் லெமூரியா அப்படின்னு பேசுகிறாங்க, உங்களுக்கு தெரியும்னு வைங்களேன். அதை நான் திருப்பி பேச தேவையில்ல. அது பேசினா கூட அவங்க கோச்சுக்குவாங்க, கட்சியில் இருக்கிறவங்க கட்சியை விட்டு நீக்கிடுவாங்க. அப்போ சாட்டை பேசுகிறாரு, கட்சியை நீக்கிறாங்க, சரியா? அப்போ ஏன் நீக்கிறாங்க, ஏன் நீக்கிறாங்க, ஏன் நீக்கிறாங்க? கட்சி கட்டுப்பாட்டை மீறி செயல்பட்டாய், கட்சி வந்து தெலுங்கர்களுக்கு உண்டான கட்சி, தெலுங்கர்களும் பயணிக்கக்கூடிய கட்சி அப்படின்னு சொல்லனால சாட்டை நீங்கள் அவதூறு பேசிட்டீங்கன்னு கட்சி விட்டு நீக்கினாங்க, ரைட்டு. அப்புறம் சாட்டை வந்து இப்போ சமீபத்தில் பல நீக்கப்பட்டார், அந்த ஸ்டாலின் அவர்களை பற்றி பேசினா அதெல்லாம் விடுங்க.
இப்போ சாட்டை சேனலுக்கும் கட்சிக்கு சம்மந்தம் இல்லைன்னு அண்ணன் வந்து அறிக்கை விட்டார்ல. ஏன் அறிக்கை விட்டார்? அவர் பேசுகிறது ஏதோ ஒரு வீடியோவில் பேசிட்டாருங்க, அது சரிதான். சாட்டை பேச 100% சரிதாங்க. யார் தப்பு பண்ணாலும் சாட்டை வந்து கேட்பாப்புல, அவ்வளோதான். அது கரெக்டாக தான் போயிட்டுருக்கு. 1-2 கருத்து ஏதாவது ஒன்று பேசினாருன்னா அது வந்து அண்ணன் சொல்கிற மாதிரி அண்ணனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது கட்சிக்கும் சாட்டைக்கும் சம்மந்தம் இல்லைன்னா ரைட்டு, நானும் அதை ஏற்றுக்கிறேன். அண்ணன் சொல்லிட்டாரு, சாட்டையும் அதை ஏற்றுக்கிட்டாப்புல. அப்போது அதை நம்ம விமர்சனம் பண்ணலாம். ஆனால் என்ன எதிராக கருத்து பேசிட்டாரு தானே, அப்போ இவங்க என்ன ஆதரிச்சா பேசியிருக்காங்க? கட்சி ஆதரிக்காத விஷயத்த ஆதரித்து பேசிகிட்டு இருக்காங்கல்ல. அப்போ இவங்களுக்கும் அதே மீட்டரை வாங்கிக்க கட்சி அறிக்கை கொடுக்க சொல்லியா அப்படின்னு கேட்குறது இயல்பு தானேங்க. அப்போ ஒருத்தருக்கு ஒரு நியாயம், ஒருத்தி இருவருக்கு ஒரு நியாயமா? அப்போது இதெல்லாம் நம்ம வந்து ஆதாரபூர்வமாக கேள்வி கேட்டோம்னா ஆதாரபூர்வமாக பதில் சொல்ல மாட்டாங்க. தனி மனித தாக்கலை திமுக கார மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காரு அண்ணன் கார்த்திகை செல்வன். அப்பட்டமாக தெரியுது. நம்ம திமுக காரன் மேலே விமர்சனம் வச்சுன்னு வைங்களேன், விமர்சனத்துக்கு பதிலே சொல்ல மாட்டான். என்ன பண்ணுவான்? seeman அப்படி பண்ணி விட்டார், seeman இப்படி பண்ணி விட்டார். அதே மாதிரி இவர் விமர்சனத்துக்கு பதில் சொல்ல, பாரிசாலன் பார்த்தீங்களா அதை வந்து அப்படி பேசிட்டான், பாரிசாலன் இப்படி பேசிட்டான் அப்படின்ட்டே உருட்டிகிட்டு இருக்காப்புல அந்த வீடியோ முழுக்க. பாரிசாலன்ட்ட இவர் விவாதத்துக்கு வா அப்படின்னு சொல்லி பாரிசாலன் கூப்பிட்றாருல, இல்லை வா பாரிசாலன் வாங்க, எங்கே இங்கே வாங்க, கேமரா இருக்குது வாங்கன்னு கூப்பிட்றா. இவர் ஏ பாரி நீ வந்து என்னை கூப்பிடாதடா, நீ இங்கே வாடா, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தலைமை அலுவலகத்துக்கு வா, டிபேட் வச்சுக்கலாம். பாரிசாலன் 1 to 1 Paarisaalan debate பண்ணுறது, கார்த்திகை செல்வன் டிபேட் பண்ண பாரிசாலன் கூப்பிட்றாருன்னா ஒன்று நீங்கள் பாரிசாலன் இடத்துக்கு இவர் போகணும், இல்லைன்னா இவர் இடத்துக்கு கூப்பிடணும். வாங்க எங்கள் ஸ்டூடியோக்கு வாங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்க பாரின்னு கூப்பிடணும். இவர் என்ன பண்ணுறாருன்னா கட்சி அலுவலகத்துக்கு வாங்கன்னு கட்சிக்கு அதான் இவர் அப்போ யார் இவர்? தனிப்பட்ட கருத்தானே அது, பாரியுடைய தனிப்பட்ட கருத்தானே, இது உங்களுடைய தனிப்பட்ட கருத்தானே, இதில் எங்கே கட்சி வந்துச்சு? கட்சி தான் கருத்தே சொல்லையே. அப்போ இவருக்கு பயம், பாரி கூப்பிட்றாரு, 1 to 1 வாங்க பேசலாம், லைவில் பேசுங்க. நீங்கள் அவர் இடத்துக்கு போக வேணாம், அவர் உங்கள் இடத்துக்கு வர வேணாம், லைவில் 1 to 1 லைவில் போங்களேன், லைவில் எந்த பிரச்சனையும் இருக்காதே. ஒரு கூட வேணால் ரெண்டு சேனல்ல வந்து ஒரே நேரத்தில் ஒளிபரப்பு பண்ணட்டும். அதுக்கெல்லாம் இவருக்கு பயங்க. அண்ணன் கார்த்திகை செல்வனும் பாரிகிட்ட பேசினா பயம். நான் பகிரங்கமாக சொல்கிறேன், பாரிகிட்ட கார்த்திகை செல்வனை பேசினார்னா ஃபுல்லாக வந்து அண்ணன் வந்து உளறி வச்சுருவார். போன உடனே பாரி கேட்பான், நீங்கள் ஓரணை சேர்க்கைக்கு ஆதரவாக எதிர்ப்பா? கருத்து இல்லைங்க அப்படின்னு சொல்லுவார். அப்போ அதிலே முடிஞ்சிடும். அதனால உட்காந்துட்டு அண்ணன் வந்து உருட்டிகிட்டு இருக்காரு. இப்போ இவ்வளோ தான் நான் பேசிட்டேன்ல, உடனே நீங்கள் நீ நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பேசுகிறாய், கட்சியில் இருக்க பொறுப்பாளருக்கு எதிராக பேசுகிறாய் அப்படின்னு சொல்லி கீழே வந்து நாம் தமிழர் கட்சியினர் பேச மாட்டாங்க. பேசுவாங்க சில பேர் வந்து அந்த தூண்டுதலில் பேசுவாங்க, வாடகை வாயன்கள் வந்து பேசுவானுங்க. அப்போ அவங்களுக்கு நீங்கள் பதில் கொடுங்க. விமல் வந்து தமிழர்களுக்கு ஆதரவாக பேசுகிறாப்புல, அவங்க தமிழ் இனத்தில் வரக்கூடிய பிரச்சனையை கொண்டு வரணும்னு பேசுகிறாங்க. நம்ம ஆதரவு, அவங்க எதிர்ப்புக்கு எதிர்ப்பு, புரியுதா? நம்ம எதிர்க்கிறதுக்கு அவங்க ஆதரவு, நல்லா பார்த்துங்க. அப்போ இதெல்லாம் இருக்குங்கிறத இந்த காணொலியில் நான் வந்து சொல்லிக்கிறேன். இதை ஃபுல்லாக பார்த்துட்டு விமர்சனம் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.